வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
சென்னையில் நடைபெற்ற TNPSC Group 1 main தேர்வில் 7.5 மாத கர்ப்பிணி பெண்ணான ஃபாத்திமா அனுபவித்த அவமானமும் துயரமும் தேர்வர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தென் மாவட்டத்தைச் சேர்ந்த அவருக்கு மின் தூக்கி வசதி இல்லாத தேர்வு மையத்தின் இரண்டாவது தளத்தில் அறை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. படிக்கட்டில் ஏற முடியாமல் கடும் சிரமப்பட்ட அவர் நேற்று முதல் நாளிலேயே வயிற்று வலியால் அவதிப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் நாள் அதிகாரிகளிடம் முறையிட்ட போதும் கவனிக்கப்படவில்லை. நேற்று இரண்டாவது நாளும் படிக்கட்டில் ஏறி சென்று தேர்வு எழுதும் போது அவர் கடும் வலியால் துடித்துள்ளார். இதையடுத்து தேர்வு மைய அலுவலர்கள் அவரை ஆட்டோவில் TNPSC தலைமை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவரை விசாரித்த பெண் அதிகாரி, கர்ப்பிணி பெண் என்பதற்கான சான்றிதழ் உள்ளதா, இருந்தால் மட்டும் தரைத்தளத்தில் அறை ஒதுக்கீடு செய்யலாம் என கேட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு ஃபாத்திமா, என் வயிற்றை பார்த்து கூட தெரியவில்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். விவகாரம் உயர் அதிகாரி வரை சென்ற பின்னர் இறுதியில் அவருக்கு அதே மையத்தின் தரைத்தளத்தில் அறை வழங்கப்பட்டது. முதல் நாளிலேயே நிலைமையை பார்த்திருந்தும் அதிகாரிகள் தீர்வளிக்காதது மனிதாபிமானம் செயலாக இருப்பதாகவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பல தேர்வர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் TNPSC தேர்வர்கள் பரபரப்பில் ஏற்படுத்தியுள்ளது.